இன்றைக்கி பச்சை பட்டாணி ஒரு கப்பு, அதோட தேங்காய் பால் ஊற்றி பட்டாணி சாதம் தான் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச வாட்டி பெரிய வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் மாதிரி 2 எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, கொஞ்சம் வந்து புதினா, மல்லி இலை எல்லாம் வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த மிளகா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மிளகா வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட இஞ்சி இந்த பட்டாணி போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதோட சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இது தேவையான உப்பையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். இதோட தேங்காய் பால் நான் 1.25 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 3 டம்ளர் 3.5 டம்ளர் ஊற்றிக்கலாம். இது 3.5 டம்ளரு, அது ரெண்டாவது பால், இது மூணாவது பால், எல்லாத்தையுமே ஒன்றாவே ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான முதல்ல அதுக்கு உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ அரிசி போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அரிசி சேர்த்திட்டேன். நான் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்திருக்கேன், பொன்னி அரிசி. இப்போ இன்னும் ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கிட்டு இது இந்த அரிசிக்கு தேவையான உப்பையும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இது கொதி வரட்டும், அப்புறமே நம்ம வெயிட் போடலாம். வெயிட் போட்டுடலாம். இது வந்து ஒரு 4 விசில் வரணும். ஏன்னா இது வந்து பொன்னி அரிசி, அதனால் கொஞ்சம் 4 விசில் விட்டால் தான் சாப்பாடு கொஞ்சம் வேகும். அதனால தான். பாஸ்மதி அரிசியாக இருந்தால் நமக்கு 2 விசில் போதும். அருமையான தேங்காய் பாலும் பச்சை பட்டாணியும் போட்ட சாதம் ரெடி. இதோட உருளைக்கிழங்கு வறுவலும், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல், தேங்காய் பால் சாதம். நீங்களும் செஞ்சு பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.